அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் உள் உறைந்து இருக்கின்ற உங்களுடைய இதய கருவறையில் வாழ்ந்து வருகின்ற அந்த இறைவனை நான் வணங்குகிறேன். ஒரு பெண்மணி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்னுடைய கணவர் இறந்து விட்டார், அவருடைய ஆன்மா எங்கே செல்லும் என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். பெரும் துக்கத்தில் இருக்கிறார், துயரத்தில் இருக்கிறார், மனவேதனையில் இருக்கிறார் அந்த பெண். ஏன்னா நம்ம இறப்புக்கு பிற்பாடு இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை நம்ம யாருமே தெரிஞ்சிக்க விருப்பப்படலை. நிலாவுக்கு போறோம், செவ்வாய் கிரகத்துக்கு போறோம், எல்லாம் நம்மை விட்டு வேறு உலகங்களை எல்லாம் தெரிந்து கொள்கின்ற ஆர்வம் இருக்கிற மனிதனுக்கு நம்ம உயிர் போனா எந்த உலகத்துக்கு போக போறோன்றது தெரியாமலே வாழ்ந்து வரோம் பாரு, அதுதான் பெரிய முட்டாளான வாழ்க்கை. யோகிகளும் முனிவர்களும் சித்தர்களும் அவதாரங்களும் என்ன சொல்றாங்கன்னா, இறப்புக்கு பிற்பாடு ஆன்மா வேறு ஒரு உலகத்திற்கு செல்கிறது, அவ்வளவுதான். அது டிராவல்ல நெக்ஸ்ட் எங்க போகணுமோ அங்க போகுது. அதனால இங்க இருக்க முடியாது. ஏன்னா அதனுடைய டிரான்ஸ்பர் அங்க ஆயிடுச்சு. பூமியில எத்தனை ஆண்டுகள் வாழ முடியும்? என்ன ஒரு 200-300 ஆண்டுகளா வாழ முடியும்? இறைவன் இந்த பூமியில மனிதனா உங்களை எதுக்கு படைச்சான்றது நான் அப்புறம் சொல்றேன். அந்த ஆன்மா என்ன பண்ணுதுன்னா, அது எப்படின்னா, ஒரு வீட்டுல நீங்க இருக்கிறீங்க, அந்த அறையில இருந்து இன்னொரு அறைக்கு போறதுக்கு ஒரு கதவை திறந்து கொண்டு அடுத்த அறைக்கு போறீங்க இல்லையா? அது போலதான் இந்த பூமிக்கு மேலே இருக்கின்ற ஒரு அறை கதவை திறந்து கொண்டு அது வேறு ஒரு அறைக்கு உலகத்திற்கு செல்கிறது. வேற ஒண்ணுமே இதுல கஷ்டப்பட துக்கப்பட விஷயமே இல்லை. ஒரு சட்டையை கையிட்டு வேறு ஒரு சட்டையை போடுற மாதிரி அந்த ஆன்மா அந்த உடலை விட்டு விட்டு வேறு ஒரு உடலை தேடி சென்று இருக்கிறது, அவ்வளவுதான். ஒன்னும் இதுல பெரிய வித்தியாசங்கள் இல்லைன்னு சொல்கிறார்கள் யோகிகள். அவங்க போய் தான் ஆகணும். அப்படி அந்த ஆன்மா போகும்போது வேறு ஒரு உலகம் சொல்றோம் இல்லையா, அந்த ஆன்மா அந்த உலகத்திற்கு எப்படி போகும்? ஆனா சூக்கும உருவிலே அது போகும். அதை கண்ணால பார்க்க முடியாது. காற்றை கண்ணால பார்க்க முடியுமா? முடியாது.
அது போல உங்கள் உள்ள இருக்கின்ற உயிரை உங்களால் கண்ணால் பார்க்க முடியுமா? முடியாது. எந்த மருத்துவ உலகமும் எவ்வளவுதான் முன்னேறி போனாலும் உங்கள் உள்ளே இருக்கின்ற அந்த உயிரை படம் பிடித்து காட்ட முடியாது. அது மனிதனுக்கு அப்பால் இருக்கின்ற ஒரு சக்தியினுடைய செயல்பாடு. அது யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. உணரலாம், பார்க்க முடியாது. அப்ப அந்த சூக்கும உருவத்தில் அது போகிறது என்றால் அது போகிற உலகமும் ஒரு சூக்கும உலகம்தான். அந்த உலகத்தையே மனிதர்களால் போய் இப்போ ராக்கெட்ல இறங்குற மாதிரி இறங்கி அந்த உலகத்தை கண்ணால பார்க்க முடியாது. இறைவனுடைய அற்புதங்கள் தான் இங்க. இதெல்லாம் வச்சுட்டா ராக்கெட்ல போய் அந்த உலகத்திலிருந்து தன் மனைவி மக்களை கூப்பிட்டு வந்துருவோம். அதனால அந்த சூக்கம உலகம் என்பது மனிதர்களுடைய கண்ணுக்கு தெரியாமல் ஏங்கி வருகின்ற ஒரு உலகம். அதை நம்ம முன்னோர்கள் என்ன சொன்னாங்க? சொர்க்கம் நரகம் பேரை மாத்தி வச்சாங்க, அவ்வளவுதான். அப்ப அந்த உலகத்திற்குள்ள அந்த ஆன்மா நுழையும் போது ஒரு பிரகாசமான ஒரு வெளிச்சமான ஒரு சுரங்கப்பாதை வழியாக அந்த ஆன்மா அந்த உலகத்திற்குள் சென்று சேருகிறது என்று சொல்கிறார்கள். சில முட்டாள் இருப்பான், இதெல்லாம் நீங்க போய் பார்த்துட்டு வந்தீங்களான்னு கேள்வி கூட கேட்பான். ஆவி உலக ஆராய்ச்சிகள் என்று தெளிவா பல்வேறு விஷயங்களை கூறுகிறது. இறந்து பிறந்தவர்கள் என்று இருக்கிறார்கள் உலகில, லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க. அவர்கள் இறந்துட்டான்னு சொல்றோம் பாருங்க, அவன் ஒரு மணி நேரத்துல திரும்பி எழுந்துக்கிறான். இந்த ஒரு மணி நேரம் அவன் போய் வந்த உலகத்தை பற்றி மிக தெளிவாக கூறுகிறார்கள். இன்றும் லட்சக்கணக்கான பேர் உயிரோடு வாழ்ந்து வரான் உலகத்துல. அப்படி போய் வந்தவன் எல்லாரும் சொல்ற ஒரே கதை ஒரே மாதிரி இருக்குது, இதுல வித்தியாசம் இல்லை. அப்ப பார்த்துட்டு வந்து சொல்றது உண்மைதானே? அனுபவிச்சனுக்கு தானே அது தெரியும், அனுபவிக்காதவனுக்கு அது தெரியாது. அதனால அவன் இதெல்லாம் கட்டுக்காதுன்னு சொல்லுவானுங்க முட்டாளுங்க. ஆனா அந்த உலகத்திற்குள்ள அந்த ஆன்மா போன பிற்பாடு அங்கே அந்த ஆன்மாவுடைய முன்னோர்கள் இறந்து ஏற்கனவே போயிட்டாங்கல்ல, அது அவங்களுடைய தாய் தகப்பனா இருக்கலாம், பாட்டம் பாட்டியா இருக்கலாம், அவர்கள் எல்லாம் இந்த ஆன்மாவை வரவேற்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். இந்த ஆன்மாவை வரவேற்று அவங்க என்ன பண்றாங்கன்னா தன்னோடு வைத்துக் கொள்வதில்லை என்று சொல்கிறார்கள்.
ஏன்? நீ பூமியில எந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்து வந்தியோ அந்த வாழ்க்கைக்கு உண்டான ஒரு கணக்கு பதிவேட்டை நீ எடுத்து வந்திருக்கிறாய். ஒரு அக்கௌண்ட்டை நீ கிரியேட்டட் பண்ணி தான் அந்த அக்கௌண்ட்டோட தான் நீ போற. அது நீ எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்த, நல்ல வாழ்க்கை வாழ்ந்தியா அல்லது கெட்ட வாழ்க்கை வாழ்ந்தியா, பேராசையில் வாழ்ந்தியா, குடிகாரனா வாழ்ந்தியா, இதெல்லாம் அக்கௌண்ட்டு வேற யாரும் மெயின்டைன் பண்ணல. அங்க ஏதோ சித்திரகுப்தன் வந்து உன் வாழ்க்கையெல்லாம் எழுதி எழுதி வச்சுங்கிற மாதிரி கதைகள் உண்டு. கிடையாது. நீயே எடுத்துன்னு போற உன் கணக்கு. அவன் எப்படி ஆடிட்டுக்கு அவன் இண்டஸ்ட்ரி கணக்கு எடுத்துன்னு போய் ஆடிட்டர் மூலமா அவன் சப்மிட் பண்ணி சரி பண்றானோ அது போல உன் கணக்கை நீயே எடுத்துட்டு போற மேல. இந்த உறவினர்கள் என்ன செய்யறாங்கன்னா அந்த கணக்கு உன்னுடைய கணக்கு இருக்கின்றபடி உன்னை சில நாட்கள் அவர்கள் பிரிய வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே நீ எங்க அங்க இருக்கிற ஒளி உலகத்துக்கு போறதுக்கு உண்டான கணக்கும் இருக்கு, இருண்ட உலகத்துக்கு போறதுக்கு உண்டான கணக்கும் இருக்கு. இந்த கணக்கை நீ தூக்கின்னு போய் இருக்கிற பாரு, அது ஒளி உலகத்துக்கு போற கணக்கா இருந்தா நீ பிரகாசமான ஒளி உலகத்துக்கு உன்னை அனுப்பி வைக்கிறார்கள். இல்லை நீ போட்டு வந்த கணக்கு திருட்டு கணக்கா இருக்கு ஆனா அந்த கணக்குக்கு ஏற்ற மாதிரி உன்னை இருண்ட உலகத்திற்கு அனுப்புகிறார்கள். இந்த ஒளி உலகத்தை தான் சொர்க்கம்னு சொன்னா நம்ம முன்னோர்கள். எங்கு பார்த்தாலும் ஒரே வெளிச்சமான ஒரு உலகம் அது. அங்க பரவச ஆனந்தத்தை தவிர வேறு எதையும் உணர முடியாது. அந்த உலகம் அதிர்வுகளால் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். போயிட்டு வந்து சொன்னோன்னு அப்படிதான் சொல்றான். அந்த பிரிக்குவன்சி, ஒரு விதமான பிரிக்குவன்சி இருக்கு, அந்த பிரிக்குவன்சி தான் எங்க சூக்கும உடலை இயக்குகிறது என்று சொல்கிறார்கள். சரி, அங்கிருந்து அவன் இருண்ட உலகத்துக்கு போறான்னு வச்சுக்கோங்க. இங்க நிறைய பாவம் பண்ணிட்டான், சுயநலமா வாழ்ந்துட்டான், பேராசையில அளவுக்கு அதிகமா சொத்தை சேர்த்துட்டான், பிள்ளைகளுக்கு துரோகம் பண்ணிட்டான், நண்பர்களுக்கு துரோகம் பண்ணிட்டான், சமுதாயத்துக்கு துரோகம் பண்ணிட்டான். இப்படி உன்னுடைய பாவ புண்ணிய கணக்குகளை நீ கொண்டு போகிறது தான் உன்னுடைய பதிவேடு. அந்த பதிவேட்டின்படி இருண்ட உலகத்திலே நீ இருக்க நேர்ந்தால் சில நாட்கள் கருட புராணத்துல சொல்ற மாதிரி எல்லாம் கொடுமையான தண்டனைகள் எல்லாம் கிடையாது. ஆனா சில நாட்கள் நீ அந்த இருண்ட உலகத்தில் நீ அனுபவிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் உனக்கு ஏற்படுகிறது என்று சொல்கிறார்கள். அங்க அனுபவிச்ச பிற்பாடு இறைவன் என்ன சொல்றான், கூப்பிட்டு, அப்பா இது போல வாழ்க்கை இனிமேல் வாழாத, இன்னொரு சாய்ஸ் உனக்கு நான் தரேன், நீ மறுபடியும் போய் பூமியில பிறப்பெடு, அந்த பிறப்புக்கு அப்பால் நல்ல ஒரு ஒழுங்கான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு என்கிட்ட வந்து சேரத்துக்கு உண்டான வழியை தேடுன்னு தான் அடுத்த ஒரு பிறப்பை தருகிறான். சரி, அந்த பிறப்பு அவன் தரானா? இல்ல, அதற்குண்டான தாய் தந்தையை தேர்ந்தெடுத்துக் கொள்வது உங்ககிட்ட தான் இருக்கு. உன்னுடைய கணக்குப்படி தான் அது நடக்குது.
நீ நல்ல அறிவாளியா, நல்ல விஞ்ஞானியா, நல்ல ஒரு நோக்கத்தோடு இருந்து இறந்து போனேன்னா, உன்னுடைய நோக்கம் நிறைவேறவில்லை என்றால் அடுத்த ஒரு பிறப்பை நீயே தேர்ந்தெடுத்து கொண்டு அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகிறாய். அப்போ அந்த பிறப்பு வர்றதும் நம்மால தான். இறைவன் தருவது என்ன? மறுபடியும் ஒரு சாய்ஸ் இந்த பூமியில நீ போய் எடுக்க வைக்கிறான். அது மனிதர்களிடையே எடுக்க வைக்கிறான். சரி, இப்ப வெளிச்ச உலகத்துக்கு போனாங்க, அவங்க என்ன ஆவாங்கன்னா, அங்கே அவர்களுக்கு அந்த அவதாரங்கள் ஏற்கனவே இங்க பூமியில அவதாரங்களாக இருந்து விட்டு போனவர்கள், அவர்களை இன்னும் கொஞ்சம் நல்லா அட்வைஸ் பண்ணி சில வழிகாட்டுதல் முறைகளை சொல்லி அவர்களை மறுபடியும் இந்த பூமிக்கு அனுப்பி மறுபடியும் நல்ல இன்னொரு வாழ்க்கை, மேம்பட்ட ஒரு உயர்ந்த வாழ்க்கை இன்னும் வாழ்ந்து வா, அப்பதான் நீ எங்களுடைய லிஸ்ட்ல வருவ என்று சொல்லி அங்கே அனுப்புகிறார்கள். அப்ப இவங்க வந்து போக சொல்லும்போது அவன் கணக்கு புத்தகம் எதுவும் எடுத்துன்னு போகாத அளவுக்கு நில் பேலன்ஸ் எல்லாம் அவன் போறான். அப்போ அவன் இறைவனுக்கு அருகாமையில் சென்று இறைவனோடு சேர்ந்து விடுகிறான். அவனுக்கு அடுத்து ஒரு பிறப்பு இல்லை. அதுதான் ஜீவன் முக்தி என்று சொல்கிறார்கள். ஆக இறந்தவருடைய ஆன்மா சூட்சும உலகத்திற்கு செல்கிறது. அது போற டிராவல், அதனுடைய நேரம், அது எந்த இடத்துல போய் சேருது, அது எந்த இடத்துல வாழுதுன்றத யாருக்கு தீர்மானிக்கிறதுன்னா போறவனே தீர்மானிக்கிறான். இதெல்லாம் மேல் உலகில் நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம என்ன பண்றோம்? பூமியில வாழறதெல்லாம் எப்படி வாழலாம், எவ்வளவு அனுபவிக்கலாம், எப்படி இருக்கலாம், யாரை ஏமாத்தலாம், என்ன தப்பு செய்யலாம், இப்படிதான் நம்ம இதை அனுபவிச்சுன்னு ஒரு பெரிய கணக்கு புத்தகத்தை எடுத்துட்டு நீங்க அங்க போறீங்க, பெரிய அக்கௌண்ட்டை. இந்த வாழ்க்கை வேணாம் என்று இறைவன் உங்களுக்கு எச்சரிக்கை தருகிறான். பல முறை எச்சரிக்கிறான் வாழ்க்கையில. ஆனா அவனை புறக்கணிக்கிறீர்கள், அதற்குண்டான தண்டனையை அங்கு அனுபவிக்கிறீர்கள். மறுபடியும் ஒரு பிறப்பு என்பது அதுவும் தண்டனை தான். பிறப்பு இல்லாத ஒரு நிலை வரும்போதுதான் நீங்க இறைவனுக்கு பாத்திரமாக அவனுடைய கட்டுக்குள் போகிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.